ஹலோ
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார், வேதாரண்யத்தில் ராஜ்மோகன் பேசுகிறேன். அன்றைக்கி வீடியோலாம் அனுப்பியிருந்தீங்கல்ல?
ஆமாம் ஆமாம் சார், சொல்லுங்கள்.
அன்றைக்கி வெளில இருக்கு, நீங்கள் வீடியோ அனுப்பியிருந்தீங்களா பார்த்தேன்.
ஓகே
அந்த பிஸ்னஸை பொறுத்து நம்ம வந்து LKG.
Okay okay okay
நான் அதான் கொஞ்சம் எப்படி என்ன கொஞ்சம் எப்படி சார் பண்ணலாம், எப்படி போட்டு?
சார். இதில் எல்கேஜியா நம்ம யூகேஜிங்கிறத விட
ம்
100% நஷ்டமே கிடையாது.
சரி சார், கற்றுக்கிறது ஈஸியாக கற்றுக்கலாமா சார்? வாங்க வாங்க. ம்
ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ண தெரிஞ்சால் ஈஸி தான் சார்.
சரி சார், சரி சார்.
ஒன்றுமே இல்லை.
இல்லை நீங்கள் அங்கே வரணுமா சார்? ட்ரைனிங் எடுக்க அங்கே வரணுமா? நீங்கள் இங்கே இது பண்ணி கொடுப்பாங்களா வந்து?
அங்கே ஒருத்தர் வருவாங்க சார், நேரில் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க.
ஆ
உங்களுக்கு ஆன்லைன்லேயும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
ஆ
நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டு என்ன டவுட்டுன்னு எனக்கு கால் பண்ணிங்கனாவே நான் சொல்லிக் கொடுத்துருவேன்.
சரி சார். இப்போ வந்து ஒய்ஃப் பேரில் பண்ணுறதுனா ஒய்ஃபோட ஆதார் கார்டும் பேன் கார்டும் போதுமில்ல சார்?
ஒய்ஃபுக்கு ஆதார் பேன், ஆதார் பேன் தான் யாருக்கு பண்ணணும்னாலுமே Aadhaar PAN card.
sir Area காமிக்கணும், சூஸ் பண்ணணுமா? அதெல்லாம் இல்லை.
ஏரியா என்ன புரியல சார்.
இப்போ ஊர் எந்த ஊரில் வைக்கிறதுனா அதெல்லாம் இது கணக்கு கிடையாது.
இல்லை, அதுக்கும் கணக்கு இருக்குது. நீங்கள் எந்த ஊரில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லி காட்டணும்ல.
ம் காட்டணுமா?
எந்த ஊரில் நீங்கள்
அதுக்கு சார் அதுக்கு என்ன சார் வேணும்? அந்த எந்த ஏரியாலாம் ஒர்க் பண்ணுறோன்னு காமிக்கிறதுக்கு.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். கேரளாவில இருந்து இங்கே வந்து தமிழ்நாட்டு கோயம்புத்தூர் வந்திருக்காரு.
ம் ஆ
கடை வந்து கோயம்புத்தூரில் வச்சிருக்காரு.
ஆ
ப்ரூஃப் வந்து கேரளா.
ஆ
அவருக்கு ஐடி போட்டு கொடுத்துட்டோம்.
ஆ
ஆனால் அவர் எந்த இடத்துல இருக்காரு, இப்போ இந்த அங்கே இங்கே இருக்கிறாருன்னா ரெண்டல் அக்ரிமெண்ட் வேணும்.
ஆ
அவர் கடையை ரெண்டல் அக்ரிமெண்ட் கொடுத்தாரு, அதை வச்சு இவர் இங்கே ஒர்க் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி நம்ம
ரெண்டல் அக்ரிமெண்ட் அந்த பில்டிங்கில் எந்த பில்டிங்கில் இருக்கோ அவங்கள்ட்ட ரெண்டல் அக்ரிமெண்ட் வாங்கி ஆகணும்.
ஆமாம் ஆமாம்.
இது 100 ரூபா பத்திரம் போதுமில்ல சார்?
இல்லை, உங்களுக்கு அக்ரிமெண்ட் சாம்பிள் கொடுக்குறேன், அது மாதிரி கொடுத்தீங்கன்னா போதும்.
எப்படி சார்?
நான் உங்களுக்கு சாம்பிள் தரேன் சார், அது மாதிரி வாங்கி கொடுக்கணும். அக்ரிமெண்ட் நார்மலாக எப்போ போடுற மாதிரி தான். அக்ரிமெண்ட் போடுறது பேப்பர் கொடுத்தா போதும்.
சரி சார், சரி சார்.
நீங்கள் உங்கள் ஆதார் அட்ரஸை தவிர்த்து வேறு இடத்துல ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா
ம்
ஆதார் அட்ரஸ்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்.
நான் 10 கிலோமீட்ரு வரும் சார்.
இல்லை, ஆதார் அட்ரஸ்லேருந்து 10 to 15 kilometre நார்மலாகவே ஒர்க் பண்ணலாம். நீங்கள் அதுக்கு எதுவும் தர தேவையில்லை.
ஆ நம்ம ஊர்லேருந்து 10 கிலோமீட்ரு அப்படின்னா வேண்டி இல்லையா?
பெரும்பாலும் தேவையில்லை,
ஆ
இருந்தாலும் நீங்கள் கொடுத்துக்கிறது தான் நல்லது.
ம்
நீங்கள் ஃபஸ்ட்டு ஐடி அதுக்கப்புறம் அது தேவைப்பட்டால் கூட கொடுத்துக்கலாம்.
சரி.
ஒன்றும்
ம் சரி சார். இப்போ எவ்வளோ சார் இன்வெஸ்ட்மெண்ட்டு அதில்?
இல்லை. அதுதான் சொன்னேன், உங்களுக்கு வந்து ரேகை வைக்கிற மிஷினு.
ம் அது எவ்வளோ சார் இப்போ?
ரேகை வைக்கிற மிஷினில் வந்துட்டு Mantra L1 device sir, latest 110 model.
ம் ம் ஆ.
அந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 ரூபாயில இருக்குது. அது ஒரு வருஷம் ஆர்டி சர்வீஸ், ஒரு வருஷம் வாரண்டி.
மந்த்ரா மந்த்ரா
மந்திரா L1 3500 இருக்கு.
ஆ ஆ.
3500ல இருக்கிறது 2 வருஷம் ஆர்டி சர்வீஸ், 2 வருஷம் வாரண்டி.
2 வருஷம் ஆடியோ சர்வீஸ்னால் எப்படி சார்?
ஆர்டி சர்வீஸ்னா அந்த மிஷின் ஒர்க் ஆகிறதுக்கு நம்ம வருஷம் வருஷம் ஒரு இப்போ மந்திரா MFS 100க்குலாம் பார்த்தீங்கன்னா 177 ரூபா கட்டணும் ஒரு வருஷத்துக்கு.
வருடத்துக்கு 177 ரூபா கட்டணும்.
ஆமாம் சார், அந்த மாதிரி அது அந்த அந்த மிஷின் நமக்கு ரேகை வச்ச உடனே அதை கொண்டு போய் ஆதாரில் ஜாயின் பண்ணி இவங்க தான் இன்னாருன்னு ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்குது இல்லையா, அதுக்கான சர்வர் சார்ஜ் அது.
ம். சரி சார்.
அது நீங்கள் நம்மகிட்ட வாங்கும்போது அந்த 3500 மிஷின் வாங்கும்போது 2 வருஷத்துக்கு கட்ட தேவையில்லை.
ம்.
3000 ரூபா மிஷின் வாங்கினா நீங்கள் வருஷம் வருஷம் கட்டணும், ஒரு வருஷத்துக்கு இதில் வரும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு வேளை 2 வருஷத்துக்கு முடிஞ்சதுக்கப்புறம் வேணும்னா நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ.
அப்போ என்ன அதுக்கு சார்ஜ் 177 ரூபாயா 120 ரூபாயா என்ன சார்ஜ் அதை கொடுத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
சரி சார். இதுக்கு வந்து 3500 இது. அப்புறம் என்ன சார் வேணும் அடுத்தது?
அப்புறம் வந்து Micro ATM.
ஆமாம் சார்.
மைக்ரோ ஏடிஎம்லேயும் 2 ஐட்டம் இருக்குங்க.
ஆ.
ஒன்று வந்துட்டு மொபைலில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
ஆ.
2050 ரூபாயிலே கிடைக்கும். அது 2050 2000 ரூபாயிலே கிடைச்சிக்கும்.
ஆ.
மொபைல் யூசேஜ் மட்டும்தான்.
ஆ.
அடுத்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் வந்து நம்ம இப்போ ஒரு நம்ம ஏடிஎம் போட்டோம் அப்படின்னா இப்போ காலையில் போடுறோம்னா சாயந்தரம் ஒரு டைம் மறுபடியும் போடணும்.
புரியல சார், எப்படி காலையில்
இல்லை சார்ஜர் வந்து கொஞ்சம் கம்மி நேரம் நிற்கும்.
சார்ஜ் போட்டுக்கணும். ஆ சரி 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 சரி.
சார்ஜ் போட்டுக்கணும் சார். சார்ஜ் கம்மியாக நிற்கும்.
ம். ஆ.
அதிலே 2500ல இருக்குதுங்க.
ஆ.
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் நல்லா நீண்ட லைஃப் வரும். அதாவது சில பேர்லாம் ஒரு வாரத்துக்கு சார்ஜே போடாத அளவுக்கு நிற்கிதுங்கிறாங்க.
2500.
அந்த பிராண்டு நம்ம ரெகுலராக கொடுக்குறோம், அந்த பிராண்டு தான் கொடுக்குறோம்.
ம். சரி சார்.
ஏன்னா நம்ம அந்த லோ குவாலிட்டி பிராண்டு அந்த ஹை குவாலிட்டி பிராண்டு கிடைக்கலன்னு ஒரு 5 மிஷின் வாங்கி கொடுத்தோம்.
ம்.
அது 3லேயுமே வந்து கம்ப்ளைண்ட் வந்தது. 3 மிஷினில் கம்ப்ளைண்ட் வந்து அதை அப்புறம் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்தா கூட அது தேவையில்லாமல் உங்களுக்கும் கொரியர் செலவு, நமக்கும் அது நம்ம ஸ்டாஃப் ஒருத்தரை வச்சு ஃபாலோ பண்ணணும்.
ம். வேண்டாம் வேண்டாம், கொஞ்சம் நல்லதாக இருக்கட்டும். 2500லேயே வாங்கிடுவோம். ம்.
ஆமாம், அதனால தான் நம்ம அந்த சொல்லியிருக்கோம்.
ஆ.
ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சில பேர் வந்து இப்போ நான் ரேட்டு கம்மியாக கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
அதனால இந்த பிராண்டு நம்ம கொடுக்குற பிராண்டு வேறு, அவங்க கொடுக்குற பிராண்டு வேறு. 3 பிராண்ட் இருக்குது அதுலேயே.
சரி சார்.
2 200ல இருக்குது. அந்த பிராண்டு வந்து ஓரளவுக்கு சரியில்லை.
ஆ.
இதில் நான் 3 வருஷமா எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது கொடுக்குற ஒரே பிராண்டு இதுதான் 2500.
2500. ம்.
அதை நான் சொல்லிடுறது, 2000ல இருக்கு, 2200ல இருக்கு, 2500ல இருக்கு, நீங்கள் தான் சூஸ் பண்ணணும்.
ம் ம். சரி சார் சரி சார்.
அதனால நீங்களே சூஸ் பண்ணிக்கங்க. குவாலிட்டி அதான் நமக்கு உங்களுக்கே தெரியும், விலைக்கு தகுந்த மாதிரி பொருள் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம். ஆமாம் சார் ஆமாம் சார். 2500லேயே இருக்கட்டும். ஆ சரி சார்.
ஆமாம், அந்த 2000 ரூபா மிஷின் கூட ஏன் விட்டாங்க அப்படின்னா எல்லா கஸ்டமரும் எங்களுக்கு கம்மி ரேட்டில் கொடுங்க கம்மி ரேட்டில் கொடுங்க கேட்டுக்கிட்டே இருந்ததுனால அந்த பிராண்டை வாங்கினாங்க.
ம். ஆ ஆ ஆ.
ஆனாலும் எங்களுக்கு அது பிடிக்கல. அதனால நான் 3 வருஷமாக ஒரு நல்ல பிராண்ட் தான் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏன் மந்திரா டிவைஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, மந்திரா டிவைஸ் வந்து உங்களுக்கு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா இன்னும் 5 வருஷம் ஆனாலும் நீங்கள் டைரெக்டாக கொடுத்தும் மந்திரா கம்பெனிக்கே கால் பண்ணியும் பேசலாம்.
ம்.
தமிழ் கஸ்டமர் கேருக்கு டைரெக்டாகவே நீங்கள் அனுப்பி வந்து அதை ரிப்பேர் பார்த்துக்க முடியும்.
ஆ. சரி சார், சரி சார்.
அதேமாரி எங்கிட்ட சொன்னாலும் நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்களும் ரிப்பேர் பார்த்து கொடுத்துருவோம்.
ம் சரி சார்.
அந்த அளவுக்கு அது சர்வீஸ் ஓரியன்டாக இப்போ நம்ம கடந்த 6-7 வருஷமாக கொடுக்கும்போது அந்த மந்திரா முன்னாடி இருந்த மாடல் MFS 100 அந்த மாடலுக்கு இன்ற அளவுக்கு மந்திரா கம்பெனி கரெக்டான சர்வீஸ் கொடுக்குறாங்க.
ம்.
அதனால தான் அந்த பிராண்டை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
ம் சரி சார்.
அதுக்கப்புறம் இருக்குது கம்பெனி ஸ்டார்டெக் இருக்குது, மோர்ஃபோ இருக்குது, இது எல்லாமே இருக்குது.
ம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிற வரைக்கும் ஒர்க் ஆகும்.
ம்.
அதுக்கப்புறம் சர்வீஸ் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது ரொம்ப
அது வேண்டாம் வேண்டாம். நம்ம அது நல்லதாக தான் இருக்கணும், நல்லதாக தான் இருக்கணும். அதுக்காக தான் பார்க்குறேன்.
அது மட்டும் கிடையாது, நீங்கள் மந்திரா டிவைஸ் வந்து மல்டியாக யூஸ் பண்ணலாம்.
ஆ.
மல்டி மீன்ஸ் பார்த்தீங்கன்னா
ஆ சொல்லுங்கள் சார். சரி.
இப்போ ஒரு சிம் கார்டு ஆக்டிவேஷன் பண்ணுறது, ஒரு ஆதார் சேவை மையம் எடுக்கிறீங்க, இ சேவை மையம் எடுக்கிறீங்க, எதாக இருந்தாலும் நீங்கள் மல்டியாக யூஸ் பண்ணலாம்.
ஆ. ஆ ஆ.
ஸோ அதுதான் வந்து மந்திரா டிவைஸ்.
ஆ ஆ.
சிஎஸ்சி சேவை மையம் எல்லாத்துக்கும் ஒர்க் ஆகும். ஒரே டிவைஸ் எதுன்னா மந்திரா தான்.
மந்திரா. ஆ சரி சரி சரி.
அப்போ நம்ம வேறு பிராண்ட் ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று சூழல் வந்துருங்கிறதுனால நம்ம அந்த பிராண்டை ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
அது ம். ம் ம் ம்.
இதுதான் சார் இந்த ரெண்டு பேசிக்கு.
சரி.
அதுக்கப்புறம் லைசன்ஸு
லைசன்ஸுக்கு எவ்வளோ சார்?
இது எல்லாமே சேர்த்து பேக்கேஜ் 7500 ரூபா வரும் சார்.
7000. இது 3500, இது 2500, 6000.
ஆமாம், இது லைசன்ஸ் பேக்கேஜ் 1300 ரூபா.
1300. ஆ.
ஆமாம், ப்ளஸ் வந்து அவங்க சர்வீஸ் சார்ஜ் 200 ரூபா. இவ்வளோ தான்.
7500.
இதுதான் 7500. இதுலேயே உங்களுக்கு பேனர் போர்டு ஒரு செட்டு நாங்கள் எக்ஸ்ட்ரா கொடுப்போம்.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடியெல்லாம் போட்டதுக்கப்புறம் பேனர் ஃப்ரீ தான் ஒரு செட்டு.
எப்படி சார்? பேனரா?
பேனர் முன்னாடி
ஆ சரி சார், சரி சார்.
பினோ பேங்குன்னு சொல்லி பேனர் போர்டு ஒரு செட்டு கிடைக்கும்.
ஆ.
அது ஐடி போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த நம்பரை வச்சு நம்ம எடுத்து ஃப்ரீயாகவே கொடுப்போம். அதுக்கு கொரியர் செலவு வந்து ஒரு 150 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரும்.
அது தனியாக கட்டணும்.
ஆமாம், அது கொரியர் செலவு தனியாக தான். இல்லைன்னா நேரில்
ம் சரி சார், சரி.
மதுரை வந்தாலும் எடுத்துக்கலாம், ஆஃபீஸ் வந்தீங்கன்னா நேரில் வந்தால் எடுத்துக்கலாம்.
நீங்கள் எங்கே சார்? மதுரையா உங்களுக்கு?
நாங்கள் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்குறோம் சார்.
ம் ம் ம்.
பினோவோட ஆஃபீஸ் மதுரை.
ம் ம். பினோ ஆஃபீஸும் மதுரை.
ஆமாம், மதுரையில் இருக்குது, திருச்சியில் இருக்குது, சென்னையில் இருக்குது. நாங்கள் வந்து ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக டீம் பார்க்குறோம்.
ம் ம் ம்.
கன்னியாகுமரிக்கும் ஐடி தந்திருக்கிறோம், இந்த தருமபுரிக்கும் கொடுத்துருக்கோம், கிருஷ்ணகிரிக்கும் கொடுத்துருக்கோம், திருவள்ளூர்.
சரி சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
சரி சார், அதுதான் டீட்டெயில்ஸ். வேற என்ன
7500. ஆ எவ்வளோ நாளில் சார், எத்தனை நாள் சார் ஆக்டிவேஷன் ஆகும்?
சார்? நீங்கள் இப்போது நாளைக்கு அமௌண்ட் கட்டுறீங்கன்னா நாளைக்கு மறுநாள் காலையில் உங்களுக்கு மிஷின் வந்துடும் கைக்கு.
ஆ சரி சார்.
மிஷின் வந்த உடனே அடுத்த 2 நாளையில் ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நேரில் வருவாங்க.
ஆ
அவங்க வரும்போது அந்த PAN card Aadhaar card original கொடுத்தீங்கன்னா அதை அப்டேட் பண்ணி அவங்க உங்களுக்கு ஐடி ரிஜிஸ்டர் பண்ணி கையில் கொடுப்பாங்க.
அவங்களே எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
ஆமாம், ஒரு டெமோ காமிச்சிட்டு ஐடி ரிஜிஸ்டர் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ
ஐடி வந்து உடனே கொடுத்துருவாங்க. அந்த ஐடி எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா நாங்கள் ஆர்பிஐக்கு அனுப்பணும் அந்த ஐடியை.
ஆ
இவர் வந்து இந்த ஏரியாவில் பேங்க் நடத்த விரும்புகிறாரு, இவருக்கு பேங்கிங் லைசன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்பிஐக்கு அனுப்பினோடனே அவங்க உங்கள் பேன் கார்டு ஆதார் கார்டு ஆன்லைனில் வச்சு செக் பண்ணுவாங்க.
ஆ ஆ
செக் பண்ணிவிட்டு அப்புறம் ஆர்பிஐயும் ஃபினோ பேங்க்கும் சேர்ந்து தான் உங்களுக்கு யூசர் ஐடி லாகின் பாஸ்வேர்டு தனியாக கொடுப்பாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் எப்படி ஒர்க் பண்ணுறதுங்கிறதெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் உங்களுக்கு.
ஒரு வாரம் ஆகிடுமா சார்?
7 டேஸ் வரைக்கும் ஆகலாம் சார். சில பேருக்கு 2 நாளையிலையும் வருது.
2 நாளில் ஆகிடுது.
48 ஹவர்ஸில் கூட சில பேருக்கு ஐடி வந்துடுது.
ஆ
சில பின்கோடை பொறுத்து ஒரு 2 நாள் எக்ஸ்டெண்ட் கூட ஆகலாம்.
சரி சார், சரி சார்.
மற்றபடி கேரண்டி தான் வந்துடும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ சரி சார். அதோட ஃப்ரீ ஐடியா சொன்னீங்களா, 5-6 ஐடி என்னமோ சொல்லியிருந்தீங்களே.
அதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஐடி சார், அதெல்லாம் வந்துடும். மொத்தமாக 5 ஐடி ஃபினோவோட சேர்த்து
ஆ
நாங்கள் அதெல்லாம் ரீசார்ஜுக்கு, ஃப்ளைட்டுக்கு டிக்கெட்டு புக்கிங், இந்த மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் அதெல்லாம்.
ஆ ம் சரி சரி சரி.
கிரெடிட் கார்டில் பணம் எடுக்கிறது, ரீசார்ஜ் பண்ணால் 1000 ரூபாய்க்கு 30 ரூபா கமிஷன் கிடைக்கிற மாதிரி ஐடி.
ஆ ஆ
இதெல்லாம் வந்து ஏன்னா பேங்கிங் செக்டரில் உங்களுக்கு பேங்க்கில் பணம் போட்டால் வட்டி லிமிட்டாக தான் கொடுப்பாங்க, ஆனால் பாதுகாப்பாக இருக்கும்.
ம்
அதே சமயத்தில் வெளியில் பாதுகாப்பு இருக்குமாங்கிறது கேள்விக்குறி இல்லையா?
சார், இது ஹெச்டிஎஃப்சி பேங்க் உண்டா கெனா பினோவுக்கு?
எல்லா பேங்க்கும் நீங்கள் எடுக்கலாம்.
எல்லா பேங்க் எல்லா பேங்க்கும் இருக்கும். அக்கௌண்ட் வந்து கரண்ட் அக்கௌண்ட் வைக்கணுமா சார்?
இல்லை, நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருந்தாலும் கரண்ட் அக்கௌண்ட் இருந்தாலும் ஆரம்பத்தில் எதுவும் மாற்ற தேவையில்லை.
ம்
டிரான்சாக்ஷன் எப்படி போகுது ஹை லெவலில் போகும்போது சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு குழு கொடுத்து உங்களுக்கு
நம்ம வந்து நம்ம பேரில் உள்ள அக்கௌண்ட்டு நம்ம பேரில் பண்ணிக்கலாமா, இல்லாட்டி பினோ பேரில் பண்ணணுமா?
ஃபினோ பேரில், நம்ம ஃபினோ பேரில் உங்களுக்கு ஒரு மாஸ்டர் கரண்ட் அக்கௌண்ட் கொடுத்துருவாங்க.
ஆ
அந்த அக்கௌண்ட்ல தான் பணமெல்லாம் உள்ளே வரும்.
ஆ
உள்ளே வந்து நீங்கள் பணமாக வேணும் அப்படின்னா எந்த பேங்க் அக்கௌண்ட் வேணாலும் கொடுத்து மாற்றிக்கலாம்.
ஆ சரி சார், சரி சார். அது எஸ்பிஐயாகவும் இருக்கலாம், இது எஸ்பி அக்கௌண்ட்டாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1 கோடி ரூபா வரைக்கும் அலௌடு.
ஆ எஸ்பி அக்கௌண்ட்டாக இருக்கலாம், கரண்ட் அக்கௌண்ட்டுன்னு வந்து தேவையில்லை.
இல்லை கரண்ட் அக்கௌண்ட் வேணும்னா ஒரு 5000 ரூபா டெபாசிட் பண்ணீங்கன்னா இண்டிவிஜுவல் கரண்ட் அக்கௌண்ட் கொடுத்துருவாங்க.
ஆ சரி சார், சரி சார். ம்.
இல்லை. அதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் கைட் பண்ணுவோம் சார். இன்கம் டேக்ஸ், ஜிஎஸ்டி இதெல்லாம் இந்த இஷ்யூ இல்லாமல் உங்களுக்கு எப்படி ஒர்க் பண்ணணும் அதெல்லாம் கைட் பண்ணுவோம்.
சரி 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 சார்.
அதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரோம்.
சரி சார் சரி சார். நான் ஏற்கனவே மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தேன். 2001 ஆக்சிடென்ட் அதோட விட்டுட்டேன்.
ஓகே,
இப்போ இதையும் பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு கிராமத்தில் ஒரு மெடிக்கலையும் போட்டுக்கிட்டு பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு இதாக ம் ம்.
தாராளமாக பண்ணுங்க. உங்களுக்கு 100% நஷ்டமே கிடையாது
ஆமாம், மக்களை வர வைக்கிறதுனா இதெல்லாம் பல இது இருந்தால் தான் வர வைக்கலாம். புது ஏரியா அது.
சார். உங்களுக்கு வந்து டபுள் பர்பஸ் சார். மருந்து வாங்க வரவங்க பணம் எடுத்துக்குவாங்க,
ம். ஆ, அதுக்கு தான் பார்த்தேன்.
பணம் எடுக்க வரவங்க உங்ககிட்ட மருந்து வாங்கிக்குவாங்க.
ஆ.
இப்படி டபுள் பர்பஸாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதனால உங்களுக்கு பயப்படாம நீங்கள் பண்ணலாம்.
நம்ம முதலீடுன்னு எவ்வளோ சார் வைக்கணும்? 50 ரூபா வைக்கணுமா அக்கௌண்ட்டில்?
அக்கௌண்ட்ல வைக்க தேவையில்ல சார், கையில தான் வச்சிருக்கணும் அமௌண்ட்டு.
ஆ ஆ
இப்போ கையில் காலையில் 10,000 ரூபா வச்சிருக்கிறீங்க அப்படின்னா,
ஆ
பணம் எடுக்க பொண்ணுமா சின்னமா கண்ணமாலாம் வராங்க அப்படின்னா,
ம்
அவங்க வந்த உடனே ரேகை வைப்பாங்க.
ம்
2000 ரூபா பணம் எடுக்கணும்னு பொண்ணுமா சொல்லுது அப்படின்னா, பொண்ணுமாவோட ஆதார் நம்பர் போட்டு ரேகை வச்சா 2000 ரூபா உங்க வேலெட்டுக்கு வந்துடும்.
ஆ
வேலெட்டுக்கு வந்து உறுதிப்படுத்திட்டு பொண்ணம்மாவுக்கு 2000 கொடுக்கணும்.
ஆ.
இந்த மாதிரி அந்த 10,000 கொடுத்து முடிச்சிட்டிங்கன்னா காசெல்லாம் வேலெட்டில் இருக்கும்.
ம்.
திரும்ப காசாக வேணும்னா உங்கள் அக்கௌண்ட்டில் மாற்றி போய் எடுத்துட்டு வரணும்.
இந்த பேங்கில் போய்
ஆமாம்
ஹெச்டிஎஃப்சி எந்த இதில் வச்சுருக்கோமோ அங்கே போய் எடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சார் சரி சார். ம். சரி சார். நான் அதுக்கு தான் அதுக்கு ஒரு வீடியோஸ்லாம் பார்த்தேன். மறுபடியும் பார்த்துட்டு இது பண்ணிட்டு தான் ஃபோன் பண்ணலாம் 2-3 நாளாகவே.
ஓகே சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சார்.
மறுபடியும்
நான் பார்த்துட்டு நாளைக்கு கூப்பிடவா சார்?
உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு கூப்பிடுங்க, நான் சொல்கிறேன்.
ஆ சரி சார் சரி சார். ஆ
உங்களுக்கு ஸ்டாஃப், நம்ம ஸ்டாஃப் பண்ணுவாங்க.
சரி. ஆ
உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சரி சார் சரி சார்.
ஓகே.
ம். ஓகே.